நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். vellum jananayagam மாநாடு விடுதலை சிறுத்தைகளால் திருச்சி வந்து சூழப்பட்டுள்ளது இன்றைய தினத்தில். ஸோ vellum jananayagam மாநாடு இந்திய நாட்டில் வருகின்ற எதிர்கால நாடாளுமன்ற தேர்தலில் எந்த விதமான ஒரு தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்றத இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற ஆதனூர் பேராசிரியர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே. ஒரு vellum jananayagam மாநாடு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. ஸோ எதிர்காலத்தில் இந்த vellum jananayagam மாநாடு அரசியல் களத்தில் என்ன விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இதுல மிகப்பெரிய சக்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எழுச்சி தலைவர் வெல்லும் ஜனநாயக மாநாடு இந்த மாநாடை அறிவித்து விட்டு முப்பெரும் விழாவாக அறிவித்திருக்கிறார்.
ம் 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 ம்
அந்த முப்பெரும் விழாவில் எல்லாம் இன்னைக்கு திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, காங்கிரஸ் அந்த மண்ணை ஆண்டு இருக்கிறது, இன்னும் எத்தனையோ கட்சிகள் இந்தியாவை ஆண்டு கொண்டு இருக்கிறதுன்னு வச்சுக்கிறோம்.
ம் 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 ம்
ஆனால் அவங்கெல்லாம் மக்களை கூட்டிட்டு போற விதம் நமக்கு தெரியும், மாநாட்டுக்கு அழைத்துட்டு போற விதம் தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் தலைவருடைய ஒற்றை குரலுக்காக, ஒற்றை வார்த்தைக்காக இங்கே திரண்டிருக்கார் என்றால் இது சாதாரண விஷயம் இல்லை.
ம்
இவங்கெல்லாம் காசுக்காக போகக்கூடிய மக்கள் இல்லை, பணத்துக்காக போகக்கூடிய மக்கள் இல்லை. இந்த மக்கள் அண்ணன் திருமா என்கின்ற ஒற்றை வார்த்தைக்காக தன்னுடைய ஸோ உழைப்பின் மூலமாக வரக்கூடிய பணத்தை செலவு செய்து வண்டி எடுத்து அவர்களே உணவு தயார் செய்து எவ்வளவு மணி நேரம் அந்த மாநாட்டிலே அந்த அத்தனை லட்சம் மக்கள் எந்த இடத்தை விட்டு நகராமல் அப்படியே ஒரு நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் தாக்கு பிடிச்சு நிற்கிறார்கள் என்றால் அது சாதாரண விஷயம் இல்லை.
ம் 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 ம்
இதனுடைய இம்பாக்ட் என்ன ஆகும் என்றால், அண்ணன் திருமா இங்கே வைத்திருக்க கோரிக்கை இருக்கு இல்லையா, இந்த கோரிக்கையை இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய மல்லிகா அர்ஜுன் கார்கே அவர்கள் வந்து மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் வந்து இந்தியா முழுவதும் எடுத்து செல்வதற்கான ஒரு யுக்தியை அண்ணன் திருமா வழங்கியிருக்கிறார்.
ம் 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 வழங்கியிருக்கிறார். ம்
அது எந்த அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த சட்டமன்ற தேர்தல் நமக்கு தெரியும், திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கிறது. சீட் பேரம் வருகிற பொழுது என்ன நடக்குது என்றால், அதாவது வந்து அண்ணன் திருமா தான் முதல்ல போய் அந்த சீட் பங்கீட்டில் கலந்துக்கிறார். அப்புறம் தான் கம்யூனிஸ்ட் போறாங்க, எல்லாமே போறாங்க. எழுச்சி தலைவர் அண்ணன் திருமா போய் கையெழுத்திட்ட பின்புதான் கம்யூனிஸ்ட் வருகிறது, அது இன்னொரு கம்யூனிஸ்ட் வருது, மற்ற கட்சிகள்லாம் வந்து அப்படியே மக்கள் நல கூட்டணியில் எத்தனை பேர் இருந்தாங்களோ அவங்களும் அப்படியே அந்த சீட்டை வாங்கிறாங்க.
ம்
ஆனால் அதை ஒத்துக்கொண்டு அந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும்.
ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோட இருந்து திமுக தலைமையிலான இந்தியா முழுவதும் ஒரு அணியை உருவாக்குவதற்கான யுக்தியை ஒரு என்னது ஒரு பிஃபோரா பிளான் பண்ண தலைவர் அண்ணன் திருமா இல்ல, பிஃபோரா பிளான் பண்ணனுடைய விளைவு தான் வந்து என்ன பண்ணார்னா, ஆறு சீட்டுக்கு அன்னைக்கு ஒத்துக்கிட்டு எல்லாத்தையும் அரவணைச்சு திமுகவுடைய வெற்றிக்கு விடுதலை சிறுத்தை தான் காரணம் என்று பேச வைத்த தலைவர் அண்ணன் திருமா.
பிரச்சாரம் போட்டவர் thirumavalavan சார். ம் ம் ம்
இதை ஏன் செய்யறேன் சொல்றேன் அப்படின்னா, அதனுடைய இம்பாக்ட் தான் அண்ணன் மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் வந்து நீங்கள் தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும், நீங்கள் தான் இந்தியா லெவலிலே ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை அண்ணன் திரு அண்ணன் திருமா வைத்த கோரிக்கை தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதை எடுத்து சென்றிருக்கிறார்.
ம் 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 ம்
அதனுடைய அடிப்படையில் இந்தியா கூட்டணி உருவாகியிருக்கிறது.
ம்
அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தை ஒரு கட்சி, சாதாரண விஷயம் இல்லை.
ம்
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அக்செப்ட் அண்ணன் thirumavalavan இருந்ததுனால தான் இன்னைக்கு இந்தியாவை காப்பாத்துறதுக்கான ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. அதே ஸ்ட்ராட்டஜியை இந்தியா முழுவதும் இந்த இந்த இருபத்தாறு கட்சி என்று சொல்லக்கூடிய யாரும் இந்த கட்சியை விட்டு வெளியே சென்று விடாமல் அத்தனை பேரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு யுக்தியை இந்த மாநாட்டிலே அண்ணன் திருமா சொல்லியிருக்கிறார் என்பதுதான் இந்த இடத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ரெண்டாவது, இப்ப ஆக்சுவலா வந்து இந்த மாநாடை ஃபர்ஸ்ட் யார் நடத்தி இருக்கணும் அப்படின்னா காங்கிரஸ் கட்சி தான் நடத்தியிருக்கணும். அதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா பாஜக வந்து தேர்தல் வியூகங்களை வகுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தோம்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொகுதி பங்கீடு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழுவே அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு பிரச்சாரத்தை வந்து தொடங்கும் விதமாக அவங்கெல்லாம் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த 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 ஒரு மாநாடை வந்து அகில இந்திய அகில இந்திய லெவலில் இருக்கிற தலைவர்கள் எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கின்ற வேலையை ஆக்சுவலாக யார் பண்ணியிருக்கணும் அப்படின்னா காங்கிரஸ் தான் பண்ணியிருக்கணும். ஆனால் காங்கிரஸ் சில இடங்களை தடுமாறுறாங்களோ அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குல்ல, அதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது இந்த இடத்துல இன்னொரு கருத்தை பதிவு செய்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து சட்ட அமைச்சராக ஆனார் அப்படின்னா அதற்கு காரணம் அன்றைய பிரதமர் நேரு அவர்கள் தான். ஏன்னால் மிகச்சிறந்த அறிவாளி இந்த நாட்டுக்கு தேவை அப்படி என்று நினைத்த ஒரு தலைவர், மகத்தான தலைவர் நேரு அவர்கள். அதனுடைய இம்பாக்ட்ல தான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாகுது, அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க. அப்ப காங்கிரஸே புரட்சியாளர் அம்பேத்கர் எதிர்த்து களமாடியவர். ஆனால் அவருக்கு அந்த அதிகாரம் வழங்குற பொழுது அதை அக்செப்ட் பண்ணி அதற்கான அந்த அதிகாரத்தை அந்த மக்களுக்கு என்ன செய்ய முடியும்னு செய்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இதை ஏன் இந்த இடத்துல பதிவு செய்யறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் தடுமாறுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. காங்கிரஸ் தடுமாற கூட ஒரு அறிவாளிகளை வைத்து அதை சரி செய்த தலைவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதை போல அண்ணன் thirumavalavan இன்றைக்கு வாழும் அம்பேத்கராக இந்த மண்ணிலே இருக்கிறார். என்ன இது வந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் திருமா இருப்பார் என்பது இந்தியா இந்த வரலாறு சொல்லும், இந்த மாநாட்டுக்கு முன்னாடி சொல்லும்.
இன்னொரு விஷயம், அதாவது இப்ப சமீபத்துல ஒரு சில கட்சிகள்லாம் மாநாடு எல்லாமே நடத்துனாங்க. எஸ்டிபிஐ கட்சி நடத்துனாங்க, நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி வந்து ஒரு மாநாடு நடத்துனாங்க. இதர பின்ன குட்டி குட்டி அமைப்புகள் அங்கங்க மாநாடு நடத்தி தான் இருக்காங்க. ஆனா அவங்க எதிர் அந்த மாநாடுகளுக்கு வந்த கூட்டத்தை விட thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒற்றை நபருக்காக இவ்வளவு லட்சம் மக்கள் திரளுவதை பார்க்குறப்ப என்ன நினைக்க தோணும்? ஏன் இந்த இத்தனை லட்சம் மக்கள் திரள்றாங்க ஆக்சுவலா அவருக்கு முன்னாடி?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்பு வந்து இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னு நம்ம வரலாற்றை புரட்டி பார்த்தோம் என்றால் அவ்வளோ வஞ்சிக்கப்பட்ட சமூகம். இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் சட்டையை மடிச்சு விடுறோம். இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு அப்படியே கதர் சட்டை போடுறோம், பேண்ட் சட்டை போட்டு இன் பண்றான், போலீஸ்ட்ட போய் உட்காந்து பேசுறாப்ல, கலெக்டர்கிட்ட பேசுறாப்ல, அமைச்சர்கிட்ட உட்காந்து பேசுறாங்க. இதே வரலாறு ஒரு சட்டமன்ற ஊராட்சி மன்ற தலைவரா வேற சாதி இந்துக்கள் வந்தா கூட ஐயா வராரு, சாமி வராரு, ஒதுங்கி நின்ற சமூகம். அவர்கள் சேரிலே அமர்ந்திருப்பார்கள். இந்த மக்கள் எங்கேயோ ஒரு மூலையில நின்று கொண்டு வேடிக்கை பார்த்துட்டு ஐயா வராரு சியா வராருன்னு வேடிக்கை பார்த்த இந்த சமூகம் இன்றைக்கு இன்றைக்கு அமைச்சராக வந்தாலும் சரி, அமைச்சருக்கு அருகாமையிலே ஒரு நாற்காலி இன்றைக்கு இருக்குதென்றால், சேரியில் பிறந்த அந்த மக்களுக்கு இருக்குதென்றால் அது அண்ணன் திருமாவனுடைய உழைப்பு தான் காரணமே தவிர வேறு எதுவும் கிடையாது. வரலாற்றை இன்றைக்கும் வந்து சென்னாரம்பட்டில் ஒரு என்னோட பணியாற்றுகிறார் முனைவர் பேராசிரியர் பாண்டி அவர்கள். அவருடைய அம்மாவுக்கு வந்து ஏறக்குறைய அறுபது அறுபத்தைந்து வயது இருக்கும். அவர்கிட்ட போய் சென்னாரம்பட்டியை பத்தி பேசுகிற பொழுது அண்ணன் திருமாவை பத்தி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அவங்க. வேறவங்க சொன்னதுக்கு, thirumavalavan சாமி இல்லாட்டியெல்லாம் நம்மளாம் கொன்றிருப்பாங்க, அவர்தே நம்ம கடவுள். எழுபது வயசு நிறந்த அந்த தா அந்த தாய் உள்ளத்துக்கு தெரிஞ்சிருக்கு திருமா வந்து ஒரு கடவுள் அப்படின்னு சொல்றாங்கன்னா, கடவுள் மறுப்பாளர் நம்ம, ஆனா கடவுள் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு காட்சி அளிக்கிறது காரணம் என்ன? அடிமைத்தனம் அந்த அளவுக்கு இருந்திருக்கு.
இருந்திருக்கின்றது. அதெல்லாம் மீட்டு எடுத்திருக்காரு.
அந்த அடிமை, அதாவது வந்து நிலத்துக்கு போய் அவன் வீட்டுல போய் நம்ம களை வெட்டணும், அவன் வீட்டுல போய் எல்லா வேலையும் பண்ணவங்கள பார்க்கணும். ஆனா இன்னைக்கு அவன் முன்னாடி புல்லட்ல நம்மால போறோம். இன்னைக்கு அவன் முன்னாடி சமூக இதுக்கெல்லாம் அந்த துணிச்சலை கொடுத்த ஒரு தலைவர்.
சமூக மாற்றங்களை
ஒரு மனுஷன் வந்து அப்படியே எங்க போனாலும் நின்று நீ பேசுறதுக்கு தைரியமா துணிச்சலாடுறா அப்படின்றத வந்து இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு விதைத்த தலைவருங்க. அதனாலதாங்க அந்த நன்றி உணர்வோட அந்த மக்கள் திரண்டு இருக்காங்க. அப்படித்தான் நான் பாக்குறேன். ஏன்னா நிறைய பேர் சொல்றான் அவர் என்ன செஞ்சாரு என்ன செஞ்சாரு. அமர் பிரசாத்தோட ஏதோ ஒண்ணு கேள்வி கேட்டான்ல, அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்கல. இப்படியெல்லாம் மாற்றம். இன்னைக்கு அமர் பிரசாத்துக்கிட்டே உட்காந்து நம்மால என்ன பேசுறா அப்படின்னு அவன் ரெட்டியா இருக்கட்டும் யாரா கூட இருக்கட்டும் அவனை சத்தாக்கிறான்ல ஒரு சாதாரண தொண்டர். இந்த துணிச்சல் தான் நான் திருமா கொடுத்த துணிச்சல்.
இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது கிட்டத்தட்ட நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி நாற்பது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் திரண்ட ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. ஆனா எந்த இடங்கள்லயுமே வந்து எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லவே இல்லை. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எந்த இடங்கள்லையுமே ஒரு சஞ்சலங்கள் எதுவுமே இல்லவே இல்லை. ஒரு ஒரு சமூக பதற்றங்கள் எதுவுமே இல்லவே இல்லை. ஒரு இராணுவ கட்டுப்பாடு மாதிரி இந்த ஒரு மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இது இது எப்படி இந்த கட்டுப்பாடு என்பது எங்க விதைக்கப்படுகின்றது, எப்படி தானாவே மோல்டானாங்களா, இது எப்படி நம்ம பார்க்கறது?
ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து மண்ணுரிமை மாநாடுன்றது வந்து நெல்லையில நடந்துச்சு. அந்த மாநாடுடைய வடிவமைப்பே வந்த குடிசையில் தான் ஒரு வடிவமைப்பு. தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். அப்ப அவர் தான் வந்து தலைமை அங்க தலைவர் அழைச்சு அந்த மாநாடை நடத்துறாரு. அப்ப தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அந்த மேடையிலே ஒரு முதலமைச்சர் சொல்றாரு, மேஜர் ஜெனரல் ஜெனரல் அப்படின்றத வந்து அந்த திருமாவுக்கு சொன்னார் ஒரு பட்டம். ஒரு ராணுவ கட்டுப்பாடோட இயக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவனாக அண்ணன் திருமா இருக்காருன்னு ஒரு முதலமைச்சர், ஐந்து முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்த ஒரு தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அதை பதிவு செய்தாரு. அதே மாதிரி டெசோ மாநாடு இருக்கு இல்லையா, டெசோ மாநாட்டுல தலைவர் தலைவர் தலைமை நடக்குது. அப்ப தமிழ்நாட்டில் நாலு உறுப்பினர், அந்த நாலு உறுப்பினர் அண்ணன் திருமா ஒரு உறுப்பினர். அந்த மேடையில தலைவர் கலைஞர் அவர்கள் பேசுகிற பொழுது ஏழு முறை உச்சரித்த ஒரே பெயர் அண்ணன் thirumavalavan என்கின்ற ஒற்றை பெயரை தான் அந்த அன்றைய முதலமைச்சர் சரி தலைவர் கலைஞர் அவர்கள் அதுல மேடையில பதிவு செய்தார். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ஆமா, மேஜர் ஜெனரல் ராணுவ போல எந்த ஒரு பதட்டம் இல்லாம இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? அதற்கு அந்த மாநாட்டில் வந்து ஏழு முறை உச்சரித்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, இந்த மக்களையும் இந்த மண்ணையும் ஒரு ஜனநாயகப்படி புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு தலைவர் என்பது மறைமுகமாக தலைவர் கலைஞருக்கு தெரிந்த அடிப்படையில் தான் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தாலும் அதுல ஏழு முறை அண்ணன் thirumavalavan பெயரை உச்சரித்தார் என்பதற்கு சான்று சொல்லுகிறேன். வேற எது இன்னும் அந்த கேட்டீங்க இல்லையா, அந்த அந்த கட்டுப்பாடுல பதட்டம் இல்லாம இருக்கின்றதுக்கு அண்ணன் திருமா விதைத்த கருத்து சாதி கருத்து விதைக்கல, மத கருத்தை விதைக்கல. அவர் விதைத்த கருத்து டெமோக்ரஸி, ஜனநாயகம். அதுக்கடுத்து ஈக்குவாலிட்டி, அதை விதைச்சிருக்காரு. ஃபெர்டனிட்டியை விதைச்சிருக்காரு, லிபர்ட்டியை விதைச்சிருக்காரு.
சிம்பிளா சொல்ல அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடுல
ஆமா, செக்குலரிசம், புளூரலிசம், இது எல்லாமே மக்கள்கிட்ட மதசார்பின்மை, சகோதரத்துவம், சமத்துவம், இதையெல்லாம் விதைத்த ஒரு தலைவர். இந்த மக்கள் வளர்கிறதை ஜனநாயக சிந்தனையோடு சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என சொல்லி ஒரு ஒழுங்கு கோட்பாடில், ஒழுங்குமுறை கோட்பாட்டில் ஒழுக்கத்தோடு இந்த மக்களை உருவாக்கிய தலைவர், பண்படுத்திய தலைவர். அதனால்தான் வந்து எந்த பதட்டமும் இல்லை. மக்கள் ஆம்புலன்ஸ் வந்தா கூட அவ்வளவு பேர் விலகி விட்டு நிற்பதற்கான காரணம் தலைவர் ஒரு மனிதநேயத்தோடு செயல்படக்கூடியவர். ஒரு மேடையில பேசும்போது சொல்லுவார், அண்ணன் திருமா பேசுகிற போது, குறவர்கள் போலீஸ்ல லாக்அப் டெத் ஆயிருது, அப்ப யாருமே கேள்வி கேட்கல. விடுதலை சிறுத்தைகள் தலைமையில தலைவர் பேசுகிறார். அப்ப பேசுகிற போது சொல்றார், அண்ணன் திருமா thirumavalavan குறவனாகவும் இருப்பான், செட்டியாராகவும் இருப்பான், கவுண்டராகவும் இருப்பான், தமிழனாகவும் இருப்பான், இந்தியனாகவும் இருப்பான், அமெரிக்கனாகவும் இருப்பான். யாரு பாதிக்கப்படுகிறார்களோ அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கிறவனாக மனிதநேயத்தோடு செயல்படக்கூடியவர் அப்படின்றத பதிவு செய்திருக்கிறார். ஸோ இந்த மனிதநேயத்தை விதைத்ததால் தான் இந்த ஒழுங்காக ஒழுங்குமுறையோடு செயல்படுக இருக்கு நடந்திருக்கிற மாநாடு அப்படின்னு நான் சொல்றேன்.
இன்னொரு இறுதியான ஒரு கேள்வி, அதாவது இந்த மாநாடு மிக ஒரு பிரம்மாண்டமான மாநாடாக நடைபெற்று முடிந்திருக்கின்றது. மீண்டும் மீண்டும் என்ன பண்றாருன்னா முனைவர் தொல் thirumavalavan ஒரு நிரூபணத்தை வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுடைய மிகப்பெரிய ஒரு தலைவனே அவர்தான் அப்படின்ற மாதிரி இந்த மாநாட்டின் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நிறைய பொதுஜன மக்களுமே வந்திருக்காங்க, ஓபிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களுமே கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சில செய்திகள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஏன்னா சமூக வலைத்தளங்களில் நிறைய பேர் வந்து நானும் போறேன் நானும் போறேன் அப்படின்ற மாதிரி அனைத்து சமுதாய மக்களுமே பதிவேற்றங்கள் செய்கிற காட்சிகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இப்போ அங்கனூர் சிவா என்று சொல்லப்படுகின்ற ஒரு வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர் தான் வந்து இந்த அரியலூர் மாவட்டத்தினுடைய மேற்கோ கிழக்குன்னு சரியா தெரியல, அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர். அவர் நிறையா மாற்று சமுதாயத்தை சார்ந்த நபர்களையும் கூட அந்த கட்சியில போய் இணைக்கிறாரு. ஸோ என்னன்னா மீண்டும் மீண்டும் என்ன பண்றாருன்னா அம்பேத்கருடைய வாரிசே இவர் தான் அப்படின்ற மாதிரி நிரூபிச்சுக்கிட்டே இருக்கார் தொடர்ச்சியாக இந்த மாநாட்டின் மூலமாக, கடந்த முறை பேரணியின் மூலமாக. இந்த மாதிரி நம்ம டேட்டாக்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, அம்பேத்கர் அவர்களை வைத்து போலி அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற சில தலைவர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாநாடு என்பது எவ்வளவு பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்துன்றதை நீங்க பாக்குறீங்க, எப்படி பாக்குறீங்க?
அதாவது வந்து இந்த மாநாடு என்பது வந்து பார்த்தோம்னா இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவர் அண்ணன் திருமா கிடையாது, ஒட்டுமொத்த இந்திய தேசத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவர்.
ம், ம். ம், ம், ம்.
இதான் அந்த இடத்த நான் பதிவு செய்யறேன்.
ம், ம்.
ஏன்னா அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டும் போராடல, புரட்சியாளர் அம்பேத்கரே இந்திய தேசத்துக்கான தலைவர், அவரவே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொண்டு போயிட்டாங்க.
ம், ம். ம், ம். ம், ம்.
ஆனா அதே போல புரட்சியாளர் எப்படி ஒட்டுமொத்த மக்களுடைய நலனுக்காக போராடி சட்டத்தை வகுத்தாரோ அதே போல இந்தியாவில் வாழக்கூடிய வாழ்வுரிமைக்காக களமாடக்கூடிய தலைவர் தான் அண்ணன் திருமா அவர்கள். நீங்க கேட்டீங்க, புரட்சியாளர் அம்பேத்கரை போல இன்றைக்கு செயல்படுவார், ஆனா பிழைப்புவாதிகள் அம்பேத்கரை சொல்லி பிழைப்பு நடத்த என்ன செய்ய போகிறார்கள் என்று கேட்கிறீங்க. ஆனா அம்பேத்கருக்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அண்ணன் திருமா வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்.
ம், ம், ம்.
அப்போ வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற பொழுது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்சிஇஆர்டி அப்படின்னு மூலம் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடங்கள் வந்து பார்த்தோம்னா பதினோராம் வகுப்பு பாட புத்தகத்துல பொலிட்டிக்கல் சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய அரசியல் அறிவியல் என்ற புத்தகத்துல வந்து பார்த்தோம்னா அம்பேத்கர் வந்து நத்தையில உட்கார்ந்திருப்பாரு. அதை வந்து நேரு ஒரு சவுக்கல் அடிப்பது போல இருக்கும்.
ம், ம், ம்.
என்ன அப்படின்னு பார்த்தோம்னா
ரொம்ப லேட்டா வந்து எழுதியிருக்காரு.
இந்திய ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் எழுதப்பட்டது இந்திய அரசியலமைப்பு சட்டம். இவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு கார்ட்டூன் சித்திரம் இருந்துச்சு.
ஸ்லோவா எழுதியிருக்காருன்ற மாதிரி ம், ம்.
இதை யார் கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சு தலைவர்கிட்ட கொண்டு போறா அப்படின்னா மாமல்லபுரத்தை சேர்ந்த சிறுத்தை கிட்டு என்பவர் தான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி போராட்டம் நடத்தி கைதாகி மூணு பதிமூணு பேர் ரிமாண்ட் ஆகிறாங்க.
ம்.
தலைவருக்கு ஃபேக்ஸ் அனுப்புற முன்னாடி தலைவர் வந்து ஒரு நாள் ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தையுமே அந்த அந்த ஃபேக்ஸ் அனுப்பிச்சு அந்த பேப்பர் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அம்பேத்கரை இப்படி கொச்சைப்படுத்தியிருக்கிறார்கள், முதல்ல நீங்க அப்புறப்படுத்தணும் அப்படின்னு ஒரு நாடாளுமன்றத்தை ஒரு நாள் முடக்கி கபில் சிபல் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அதை உடனே அன்னைக்கு அப்புறப்படுத்தின தலைவர் அண்ணன் திருமா.
ம், ம்.
அம்பேத்கருக்கே பிரச்சனை என்று ஏற்படுகிற பொழுது தலைவர் தான் அப்புறப்படுத்தினார். அதனால வந்து அந்த பிழைப்புவாதிகள் எல்லாம் காணாமல் போய் விடுவார்கள், காணல் நீர் அதை போய்விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
போய் விட்டார்கள் தான் சொல்லலாம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை போல வாழும் அம்பேத்கர் அண்ணன் திருமா என்பது வரலாறு சொல்லும்.
கண்டிப்பான முறையில் சார் நிறைய தரவுகள் எல்லாமே பகிர்ந்துக்கிட்டீங்க. உள்ளபடியே இந்த மாநாடு என்பது இந்திய நாட்டினுடைய ஒரு இரண்டாவது வரலாறாகத்தான் எழுதப்பட்டு இருக்கின்றது அப்படின்றத அந்த காட்சிகளின் மூலமாகவும் சரி, அதே மாதிரி பேச்சுகளின் மூலமாகவும் சரி, நிறையா தலைவர்களின் மூலமாகவும் சரி, இதெல்லாமே நம்ம தெரிந்து கொள்ள முடிகின்றது. எதிர்காலத்தில் இந்திய கூட்டணி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மை வெற்றியை பெறும் அப்படின்றத இந்த ஒரு மாநாடு ஒரு அச்சாரமாக அமைந்திருக்கின்றது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அமைப்பு ஒரே கூறுகின்ற இந்த நேர்காணலை முடித்துக் கொள்வோம். நன்றி.
நன்றி சார்.